கண்டுக்காம கலட்டிவிட்ட நடிகர், வாய்ப்புக்காக படுமோசமாக இறங்கிய குத்துவிளக்கு. குத்துவிளக்கு போல் ஹோம்லியாக நடித்து வந்த நடிகை இப்போது திடீரென மாறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நடிகையாய் இப்படி என பலரும் வெளிப்படையாகவே புலம்பி வருகிறார்கள். அந்த அளவுக்கு அம்மணி சோசியல் மீடியாவில் படு கிளாமரான போட்டோக்களை வெளியிட்டு வருகிறார். ஆரம்பத்தில் நடிகை ஆல்ரவுண்டர் நடிகருடன் அடுத்தடுத்து படத்தில் நடித்து வந்தார். இன்னும் சொல்ல போனால் நடிகர் தான் அவருக்கு சிபாரிசு செய்து வாய்ப்பு வாங்கி தருவதாக கூட பேசப்பட்டது. ஆனால் அது நடிகரின் குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்திவிட நடிகர் இப்போது நடிகையை கண்டுகொள்ளாமல் கலட்டி விட்டாராம். தற்போது நடிகையும் வேறு வழியில்லாமல் கிளாமர் ரூட்டுக்கு மாறியிருக்கிறார். சில இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களிடம் எப்படி வேண்டுமானாலும் நடிக்க தயார் என்று ஆஃபர் வேற கொடுத்திருக்கிறார். அதுவும் போதாதுன்னு படு பயங்கரமான உடை அணிந்து போட்டோ ஷூட்டும் நடத்தி வருகிறார் அம்மணி.